ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டில் என்னென்ன செடி இருக்குன்னு காமிக்க போகிறேன். இங்கே ரோஸ் செடி இருக்குது, அப்புறம் இங்கே கத்திரிக்காய் செடி இருக்குது, அப்புறம் இங்கே மிளகா செடி, இங்கே வந்து அந்த கிழங்கு செடி பேர் தெரில. அப்புறம் வந்து இது வந்து செங்கீரை. அப்புறம் இங்கே ஃபுல்லாக மிளகா தான் இருக்குது. அப்புறம் இது வந்து பலாக்கன்று மரம். அப்புறம் இங்கே ஒரு பெரிய கொய்யா இருக்குது. அப்புறம் இங்கே வந்து இதெல்லாம் பூசணிக்காய். இங்கேயும் ரெண்டு மிளகா செடி இருக்குது. இது வந்து மல்லிகைப்பூ. அப்புறம் இது வந்து ரோஸ். இதெல்லாம் ரோஸ் தான் இருக்கும். இங்கே ஒரு மிளகா செடி இருக்குது. இது வந்து மஞ்சள். அப்புறம் இங்கே ஒரு ரோஸ் செடி இருக்குது. இந்த காயெல்லாம் வந்து இந்த மரத்துலேருந்து விழுந்தது. நேற்று இந்த மரம் வெட்டினாங்க, நீங்களே பாருங்க. நேற்று வெட்டினதெல்லாம் அங்கே கிடக்குது. இதெல்லாம் அதோட காய். இது வந்து செண்பகப்பூ மரம். அப்புறம் இங்கேயும் இருக்குது, காமிக்கிறேன். இங்கேயும் ஒரு பெரிய கொய்யா மரம் இருக்குது. இங்கே காயெல்லாம் இருக்குது, காயெல்லாம் இருக்குது பாருங்க. அப்புறம் இது வந்து இது வந்து மொத்தம் ரெண்டு சப்போட்டா மரம். நிறைய பிஞ்சு இருக்குது. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இப்போ ஒன்றும் பெருசாக இல்லை, இப்போ எல்லாம் பிஞ்சாக தான் இருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காத லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.